ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. புனர்பூச நட்சத்திர நேயர்களே, நீங்கள் ஒரு காரியத்துக்கு போகணும், அப்ளிகேஷன் போடணும், ஒரு இன்டர்வியூக்கு போகணும், ஒரு பொண்ணு பார்க்க போகணும், ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகணும், ஒரு பெரிய ஆளுகளை சந்திக்கணும் அப்படின்னா நீங்கள் உத்தர நட்சத்திர அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் கண்டிப்பாக வெற்றி அடையும். அந்த வெற்றி தங்கு தடையின்றி வெற்றி அடைய வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு உத்தர நட்சத்திர அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல அல்லது ஒரு கோயில்ல போய் அரளிச்செடி நட்டி அன்னைக்கே அந்த இலைய பறிச்சு ஒரு பக்கம் சிவனுடைய படம், ஒரு பக்கம் அரளி இலையுடைய இலைய வச்சு ரெண்டையும் லேமினேஷன் பண்ணி ஒரு சிவன் கோயில்ல போய் அதை வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்க பாக்கெட்ல வைங்க. வச்சிட்டு நீங்க ஒரு தேர்வுக்கு போறீங்களா, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்களா, கண்டிப்பாக நடக்கும். அன்று உத்திர நட்சத்திரம் என்றால் வேலை கன்ஃபார்ம், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. சரி, எனக்கு தனியா போறதுக்கு ஒரு மாறியா மாறியா இருக்கு சாமி, நான் பொண்ணு பார்க்க போறேன், மாப்பிள்ளை பார்க்க போறேன், ஒரு பெரிய ஆளை பார்க்க போறேன், எனக்கு கூட யாரா கூட்டிட்டு போலாமா? தாராளமா கூட்டிட்டு போலாம். ஈஸ்வரன், ஈஸ்வரன் முடியக்கூடிய பெயர்கள், மூர்த்தி முடியக்கூடிய பெயர்கள், குறிப்பாக ராமமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, ராஜமூர்த்தி சொல்ல இல்லையா, மூர்த்தி முடியக்கூடிய பெயர்கள் ராமகிருஷ்ணன், ஜெயகிருஷ்ணன், ஸ்ரீகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன், இந்த மாதிரி கிருஷ்ணன் முடியக்கூடிய பெயர் உள்ள நபர்களை அநேகமா உங்களுடைய உறவுல உங்க நட்புல இவங்க கண்டிப்பா இருப்பாங்க.
நர்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுல கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க ஒரு நபர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நபரை நீங்கள் அழைத்து கொண்டு சென்றால் அந்த காரியம் வெற்றி, நீங்களும் சாதிக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் சக்தி ஜோதிடம் சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.